ஏய் கோபாலு, உன் பேச்ச கேட்டுதான் பஞ்சாயத்தை கூட்டியிருக்கோம். நம்ம ஊர் பயலுக யாரு எந்த தவறு செஞ்சாலும் நீ தைரியமா சொல்லு, அதுக்குரிய தண்டனையை கொடுத்துருவோம்.
தலைவரே, அது வந்துங்க.
டேய் குரா குரா. அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி.
தலைவரே, இதே மாதிரி 50 ஆடு திருடு போயிருக்கு. இந்த பஞ்சாயத்து எப்படி திருட கண்டுபிடிச்சு இதே மரத்துக்கடியில 2 நாளைக்கு தலைகீழ கட்டி தொங்க வேணும்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா. பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா. நீங்க பயப்படாத, பயப்படாதா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றான்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
இதுக்கு போய் ஏன்டா பயப்படுற? சொல்றா.
அட என்ன பிரச்சனை விவரம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கா? நம்ம ஊருக்காரங்க குழந்தை பேசிக்கிட்டு இருக்கா. இன்னார் தான் கோபால் சொன்னான்னா பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறான். இல்லடா கோபால, அப்படித்தானே?
என்னடா கோயில் மாடு மாதிரி தலையாட்டுற? பயப்படாம சொல்லுடா.
தலைவரே, நான் என்ன நினைக்கிறேன்னா,
நீ என்ன நினைக்கிறது? அவன் நினைக்கிறான் நம்ம பொண்டாட்டி பிள்ளை பத்தி என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருக்கா?
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுப்பிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல. போடா, நீ பஞ்சாயத்துல உட்காந்து கிழிச்சது போ. பெரிய மனுஷங்க பேசுறப்ப பேசுற குத்திடுவேன். நாய். நீங்க பேசுங்க பரிசு. என்ன மறப்பு? அவன் கஷ்டம் அவனுக்கு தானே தெரியும்.
ஏன்டா பயப்படுற?
அட என்ன தலைவர, கோபாலு என்னைய மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே. ஏற்கனவே நம்ம ஊர்ல கருப்போட 2 ஜோடி பண்ணி காணா போச்சு. அது வெள்ளச்சாமி தான் சொன்ன, வெள்ளச்சாமி அவனை விரட்டி வெட்டி வெட்டலையா? அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்து போமா இல்லையா? பயப்படிதானே செய்வான். லேசு வாட்டா கேளுங்க. சொன்னா சொல்லட்டும், சொன்னா விட்டுருவான்.
தயங்காம சொல்லுப்பா, நாங்க இருக்கோம்ல.
நீ இருப்பியா? அவன் இருக்க வேணாமா?
ஏய் சூனா பானா, நீ தேவையில்லாம குறுக்கு குறுக்க பேச.
சம்பந்தப்பட்ட நான் தான் பேச முடியும், அவனுக்கு வேற யாரு இருக்கா?
சூனா பானா, வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்கேன். பஞ்சாயத்து பேச நான் இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு? அடிச்சா மீச பிச்சுட்டு போய் உட்கார்றா.
அதுக்கு தலைவர்
நீ சொல்ற.
ஐயா, அது வந்துங்க.
ஐயா, டேய் ஐயா, ஒரு விஷயம் ஐயா, ஆடு போன ஆடு வந்துருச்சா இல்ல அப்படியே போயிட்டான்னு கேட்டுக்கிட்டு ஆடு திருட வந்து யாருன்னு கேளுங்க ஐயா.
ஆடு என்னடாச்சு?
ஆடு வந்துடுச்சுங்க. ஆனா ஆடு திருட வந்த ஆளை சொல்லணுமா இல்லைங்களா?
ஏய், அத பத்தி தான் காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லி தொலையேண்டா.
அது வேற யாரும் இல்லைங்க.
பாத்தீங்களா என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? ஐயா, இவனை நாளா வெட்டி பொழந்தானே, விடுங்க ஐயா.
ஏன்டா அருவாள் தூக்கிட்டு போற?
நீங்க
சொல்றத கேளுடா. நான் இருக்கேன், எதா இருந்தாலும் பஞ்சாயத்துல பேசி முடிச்சு கொடுக்குறான்டா.
ஏதாவது பெரிய மனுஷன் கால்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, சொல்றாங்க பாத்தீங்களா? அவன் விடுங்க அவனை. சரியா நம்ம சொல்றாங்க சொல்றான் சொல்றான்னு சொல்லவும் மாட்டேங்கிறான், மெல்லவும் மாட்டேங்கிறான்.
வாடா பேசாம சொல்றத கேட்க மாட்டேங்கிறியா? போடா, பேசாம உட்கார்.
ஐயோ, உக்காருங்க உக்காருங்க.
ஐயோ பயல ராஸ்கல்.
சொல்லி தொலையேண்டா.
ஐயா, என் ஆடு திருடு போல யாரோ ஆடு திருடின மாதிரி கனவு கண்டேன். நான் பஞ்சாயத்து கூட்டினது தப்பு, என்னை விட்டுடுங்க. ஐயோ, நான் வரேன், என்னை விட்டுடுங்க, நான் வரேன்.
போ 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 போ, அவனை சொல்லிட்டேன், எந்திரிச்சு போ.